சாமி, எப்பவும் உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு நினைப்பேன். ஆனா மறந்துடுவேன். இந்த பழங்களை வாங்கிக்கோங்க சாமி என்று ராமு கூறினான். துறவி புன்னகையுடன் பழங்களை வாங்கிக் கொண்டார். பரவால்ல ராமு, நீ வந்ததே பெரிய சந்தோஷம். இந்த பழங்கள் ரொம்ப நல்லா இருக்கு என்று துறவி கூறினார். ராமு புன்னகையுடன், சாமி, உங்களுக்கு பிடிக்கும்னு தெரியும், அதான் வாங்கிட்டு வந்தேன் என்று சொன்னான். துறவி சிரித்துக்கொண்டே, ராமு, நீ எப்ப வந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன விஷயம் என்று கேட்டார். ராமு சற்று தயக்கத்துடன், சாமி, என் மனசுல ஒரு பெரிய குழப்பம் என்று கூறினான். துறவி அமைதியாக, சொல்லு ராமு, என்ன குழப்பம் என்று கேட்டார். ராமு தனது பிரச்சனையை விளக்கத் தொடங்கினார். ராமுவும் துறவியும் நெருங்கிய நண்பர்களைப் போல உரையாடுகிறார்கள். ராமுவின் ஒவ்வொரு வருகையும் துறவியின் ஞானமான வார்த்தைகளுக்காக மட்டுமல்ல, அவர்களின் ஆழமான நட்பிற்காகவும் தான். இந்த சந்திப்பில் ராமுவின் மனதில் உள்ள குழப்பத்தை துறவி எவ்வாறு தீர்க்கிறார் என்பதை பார்ப்போம். துறவி அமைதியாக அமர்ந்திருக்க, ராமு அவர் அருகில் அமர்ந்து தனது மனக்குறையை தெரிவித்தான். சாமி, எனக்கு ஒரு பெரிய கஷ்டம். நான் நினைக்கிறது ஒன்னா இருக்கு, ஆனா பேசுறது வேற ஒன்னா இருக்கு சாமி. தப்பான எண்ணம் மனசுல இல்ல, ஆனா பேசும்போது தப்பா ஆகிடுது. இதனால் பல சமயங்களில் மற்றவர்கள் என்னை புரிந்து கொள்ளாமல் தவறாக எடை போடுகிறார்கள். ஏன் இப்படி நடக்குது சாமி எனக்கு என்று ராமு கலக்கத்துடன் கேட்டான். துறவி ராமுவின் நிலையை புரிந்து கொண்டார். அவர் ஆழ்ந்த அமைதியுடன் பேசத் தொடங்கினார். ராமு, இது நிறைய பேர் சந்திக்கிற பிரச்சனைதான். மனசுல இருக்கிறத அப்படியே வார்த்தைகளா மாத்துறது சில சமயம் கஷ்டமா இருக்கும் என்றார் துறவி. ஆனா ஏன் சாமி இப்படி நடக்குது? நான் யாரையும் கஷ்டப்படுத்த நினைக்கிறதில்ல, ஆனா என் பேச்சால நிறைய பேர் வருத்தப்படுறாங்க என்று ராமு வேதனையுடன் கூறினான். துறவி ஒரு உதாரணம் சொன்னார். ராமு, நீ ஒரு ஓவியம் வரைய நினைக்கிறாய் என்று வைத்துக்கொள். உன் மனதில் ஒரு அழகான இயற்கை காட்சி இருக்கிறது. ஆனால் நீ அதை வரைவதற்கு முயற்சிக்கும்போது உன் கை தடுமாறுகிறது. நீ நினைத்த வண்ணங்களை பயன்படுத்த முடியாமல் போகிறது. இதனால் நீ வரைந்த ஓவியம் உன் மனதிலிருந்த இயற்கை காட்சியைப் போல இல்லாமல் வேறு மாதிரி ஆகிவிடுகிறது.
இதுபோலத்தான் உன் பேச்சும். உன் மனதில் நல்ல எண்ணங்கள் இருந்தாலும் நீ அதை வார்த்தைகளாக மாற்றும்போது உன் மனம் மற்றும் பேச்சில் உள்ள தடுமாற்றங்களால் நீ நினைத்ததை சரியாக சொல்ல முடியாமல் போகிறது. இதனால் உன் பேச்சின் அர்த்தம் மாறிவிடுகிறது என்றார் துறவி. ராமு தலையசைத்தான். ஆமா சாமி, ஆனா அப்ப நான் எப்படி பேசணும் சாமி என்று ராமு குழப்பத்துடன் கேட்டான். முதல்ல நீ என்ன பேசப் போறேன்னு நல்லா யோசிச்சு பாரு ராமு. உன் மனசுல இருக்கிற நல்ல எண்ணத்தை தெளிவா புரிஞ்சுக்கோ. அப்புறமா அத மத்தவங்க புரிஞ்சிக்கிற மாதிரி அமைதியான வார்த்தைகள்ல சொல்ல முயற்சி பண்ணு. வேகமாவோ இல்ல கோபமாகவோ பேசாத என்றார் துறவி. துறவி மேலும் ஒரு கதை சொன்னார். ஒரு ஊர்ல ரெண்டு தச்சர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் ரொம்ப பொறுமையா ஒவ்வொரு வேலையையும் செஞ்சாரு. இன்னொருத்தர் வேக வேகமா எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு நினைப்பாரு. ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஒரு மரச்சாமான செய்ய ஆர்டர் கிடைச்சது. பொறுமையா செஞ்ச தச்சர் ரொம்ப அழகான உறுதியான மரச்சாமான சரியான நேரத்துல கொடுத்தாரு. ஆனா வேகமா செஞ்ச தச்சரோட வேலை சரியா இல்லாம சீக்கிரமே உடைஞ்சு போச்சு. அதுபோலத்தான் பேச்சும். நீ பொறுமையா யோசிச்சு பேசினா அது மத்தவங்களுக்கு புரியும், இல்லன்னா அது குழப்பத்தை உண்டாக்கும் என்றார் துறவி. ஆனா சாமி, இங்க ஒருத்தன் பொறுமையா யோசிச்சு பேசுனா தான் பொய் சொல்றவனும் வேகமா பேசுறவன மனசுல எதுவும் இல்ல, அதான் உண்மையை யோசிக்காம பேசுறவனும் சொல்றாங்களே என்று ராமு கேட்டான். ராமு, உன் கவலை எனக்கு புரிகிறது. நீ நல்ல எண்ணத்தோடு பேசினாலும் சில மனிதர்கள் உன்னை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். இதில் உன் பேச்சில் உள்ள குறைபாடுகளை மட்டும் சரி செய்வதை விட சில மனிதர்களின் புரிதலில் உள்ள குறைபாடுகளையும் கவனிக்க வேண்டும். புரிதலின் குறைபாடுகள். சில மனிதர்கள் பல்வேறு பின்புலங்களில் இருந்து வருகிறார்கள். அவர்களின் அனுபவங்கள், நம்பிக்கைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் வேறுபட்டவையாக இருக்கலாம். இதனால் ஒரே வார்த்தையை வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு விதமாக புரிந்து கொள்ளலாம். முன்முடிவுகள். பல நேரங்களில் அவர்கள் மற்றவர்களைப் பற்றி ஏற்கனவே சில முன்முடிவுகளை வைத்திருப்பார்கள். இந்த முன்முடிவுகள் அவர்கள் மற்றவர்களின் வார்த்தைகளை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்பதை பாதிக்கலாம். கவனமின்மை. அவர்கள் எப்போதும் முழு கவனத்துடன் மற்றவர்களின் பேச்சை கேட்பதில்லை. அவர்கள் கவனச் சிதறல்களுடன் இருக்கலாம் அல்லது தங்கள் சொந்த எண்ணங்களில் மூழ்கியிருக்கலாம். இதனால் அவர்கள் பேச்சின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளத் தவறலாம். தவறான அனுமானங்கள். அவர்கள் பெரும்பாலும் மற்றவர்களின் வார்த்தைகளை தங்கள் சொந்த அனுமானங்களின் அடிப்படையில் புரிந்து கொள்கிறார்கள்.
இந்த அனுமானங்கள் தவறாக இருந்தால் அவர்கள் பேச்சின் அர்த்தத்தையும் தவறாக புரிந்து கொள்வார்கள். தெளிவான தொடர்பு. ராமு, நீ பேசும்போது உன் வார்த்தைகள் தெளிவாகவும் எளிமையாகவும் இருப்பதை உறுதி செய்து கொள். சிக்கலான வார்த்தைகள் அல்லது தெளிவற்ற வாக்கியங்களைத் தவிர்த்து நேரடியாகவும் சுருக்கமாகவும் பேச முயற்சி செய். கேள்விகள் கேட்கவும். உன் பேச்சை சில மனிதர்கள் சரியாக புரிந்து கொண்டார்களா என்பதை உறுதி செய்ய கேள்விகள் கேட்கவும். நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? அல்லது நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள் என்பதை மீண்டும் சொல்ல முடியுமா? போன்ற கேள்விகள் தவறான புரிதலை தவிர்க்க உதவும். பொறுமையாக விளக்கவும். சில மனிதர்கள் உன் பேச்சை தவறாக புரிந்து கொண்டால் பொறுமையாக விளக்க முயற்சி செய். அவர்களின் தவறான புரிதலை சரி செய்ய வேறு வார்த்தைகளை பயன்படுத்தலாம் அல்லது உதாரணங்கள் கொடுக்கலாம். மற்றவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய். மற்றவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், அவர்கள் எதை முக்கியமாக கருதுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய். இது அவர்களின் கண்ணோட்டத்திலிருந்து உன் பேச்சை வடிவமைக்க உதவும். பொறுமையுடன் மற்றவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மற்றவர்கள் சொல்லும் பொழுது பொறுமையுடன் கேட்க வேண்டும். பேச்சில் கவனம் தேவை. நிதானமாக பேச வேண்டும். பேசும் முன் சிந்தித்து பேச வேண்டும். நான் இனிமேல் யோசிச்சு பேச முயற்சி பண்றேன் சாமி என்று ராமு உறுதியளித்தான். அது மட்டும் இல்ல ராமு, நீ பேசும்போது உன் முகத்தில் இருக்கிற பாவமும் உன் உடல் மொழியும் ரொம்ப முக்கியம். நீ அன்பான முகத்தோட பேசும்போது கசப்பான வார்த்தை கூட இனிமையா கேக்கும். அதே நீ கோபமான முகத்தோட நல்ல வார்த்தை சொன்னாலும் அது மத்தவங்களுக்கு பயத்தை கொடுக்கும் என்றார் துறவி. நான் எல்லாத்தையும் கவனிக்கிறேன் சாமி என்று ராமு கூறினான். முக்கியமா நீ மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பொறுமையா கேட்க பழகணும் ராமு. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு முழுசா புரிஞ்சுகிட்டு அதுக்கப்புறம் நீ பதில் சொல்ல முயற்சி பண்ணு. பாதி கேட்டுக்கிட்டு நீ பேச ஆரம்பிச்சா அதுவும் தப்பா முடியும் என்று துறவி ராமுவுக்கு அறிவுரை கூறினார். ராமு தனது பேச்சில் கவனமாக இருக்கவும் முதலில் நன்றாக கேட்கவும் முடிவு செய்தான். ராமுவின் கேள்விகள் உங்கள் வாழ்க்கைக்கு தொடர்புடையதாக இருந்தால் ஆம் அல்லது எஸ் என்று கருத்துப் பிரிவில் பதிவு செய்யுங்கள். இந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நல்ல சமுதாயத்தை நோக்கி ஒரு சிறு பயணத்தை தொடங்கலாம்.